கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகூர்த்தத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஐயர் தாலி கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனாட்சி எல்லாம் ரெடியாக இருக்குது, தாலி எடுத்து வந்து வைக்கலையா? போமா போய் தாலி எடுத்துகிட்டு வா அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. மீனாட்சி தான் போய் தாலி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. தாலி கபோர்டில் தான் இருக்கத்தே அப்படின்னு தீபா சொன்னதும் கபோர்டை போய் தேடி பார்க்குறாங்க மீனாட்சி. கபோர்டில் எல்லா நகைப்பட்டி பாக்ஸையும் திறந்து திறந்து பார்க்குறாங்க. அங்கே எதுலேயுமே தாலி காணோம். மீனாட்சி ஒன்று விடாமல் எல்லாம் பரட்டி போட்டு தாலியை காணுமேங்கிற டென்ஷனில் தேடிக்கிட்டே இருக்காங்க. தேட தேட நேரம் ஆகிட்டே இருக்குது. ஐயரும் அவங்க சம்பிரதாயத்தை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா, என்னம்மா மந்திரமே சொல்லி முடிச்சாச்சு, இன்னும் தாலியை காணுமே, சீக்கிரமாக தாலி எடுத்துட்டு வாங்க, நேரம் ஆகிட்டே இருக்குதல்ல அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு மீனாட்சி போனவளை இன்னும் காணுமே, மைதிலி நீ போய் பார்த்துட்டு வாங்குறாங்க. மைதிலியும் மாடிக்கு ஓடி பார்க்குறாங்க. இந்த பக்கமாக ரம்யா அப்படி விரைச்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தாலி என் கையில் இருக்குடி, அங்கே போய் தேடி என்ன பிரயோஜனம், எனக்கு சொந்தமாக வேண்டிய தாலி என்கிட்ட தான் இருக்குது, நான் இதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது எப்போ என் கார்த்தி என் கழுத்தில் கட்டுறாரோ அப்போ தான் நான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா அந்த தாலியை மறைச்சு வச்சுட்டு அவங்க எல்லாரும் போய் நல்லா தேடி அலைஞ்சிட்டு வரட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. என்ன மீனாட்சி தாலி எடுத்துட்டியா? ஐயர் நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே தாலி எடுத்துட்டு வர சொல்லி கீழே சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க மைதிலி. அதுவா தாலியை கபோர்டு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், தீபா வைக்கிற நகை பாஸ் ஃபுல்லாக எல்லா பக்கமும் பார்த்துட்டேன், தாலியவே காணோம், எங்கே வச்சான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. இல்லை அவ சொன்னது கபோர்ட்லேருந்து தான் சொன்னான், நேற்று சாயந்தரம் வச்ச மைதிலி எங்கே போயிருக்கோம், இங்கே தான் இருக்கும் மீனாட்சி, நல்லா பார்த்தியாங்கிறாங்க. நான் பார்த்துட்டேன் மைதிலி, எங்கேயுமே காணுமேங்கிறாங்க. மீனாட்சி எனக்கு சந்தேகமாக இருக்குது, அந்த குடியை கெடுக்க வந்த ரம்யா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு நான் தீபா கூட இருக்கேன்னு சொல்லல, தீபாவும் ரம்யா இருக்கட்டும்னு சொன்னல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த ரூமில் அவளுக்காக இவ மேக்கப் போட்டுட்டு இருந்தா, ஒருவேளை அவ வேலையா இருக்குமா, அவ தான் அந்த தாலியை ஆட்டிய போட்டிருப்பாளா அப்படின்னு கேட்குறாங்க மைதிலி. மீனாட்சி ரெண்டு பேர்த்தோட சந்தேகமும் ரம்யா மேலே திரும்புது. ஆமாம் மைதிலி, நீ சொல்ற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம், அவ மொழியே சரியில்லை, தீபாவுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறேன்னு சொன்னவ இப்போ தாலியை இவ்வளவு நேரமாக நம்ம தேடிட்டு இருக்கோம், என்ன ஏதுன்னு கூட அவள் வந்து பார்க்காம திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு அப்பவே சந்தேகமாக தான் இருந்துச்சுங்கிறாங்க மைதிலி. ரம்யாவை செக் பண்ணாவே தாலி இருக்கிற இடம் எங்கேன்னு தெரிஞ்சு போயிடும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு மைதிலி மீனாட்சின்னு துணிச்சலா ரம்யாவை வந்து பார்க்குறாங்க. ரம்யாவோட மொழியே சரியில்லை, அவள் பர்ஸை வாங்கி பார்த்தா எல்லாம் தெரிஞ்சு போயிருங்கிறாங்க. எதுக்கு ஒரு தடவை தீபாவை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் அதை நான் ரம்யா கையில தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு தீபா மறுபடியும் யோசிச்சு சொல்கிறாங்க. தாலி இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட பர்ஸை வாங்குறாங்க. வாங்கினதும் மைதிலி தான் அந்த தாலியை எடுக்கிறாங்க. எடுத்து எல்லாரும் முன்னாடியும் காட்டுறாங்க. அப்போ ஐயர் சொல்லிடுறாங்க நல்ல நேரம் முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. இந்த பக்கமாக தீபாவோட அப்பாவும் அம்மாவும் பயந்த மாதிரியே அச்சோ தீபா கழுத்தில் இன்னைக்கும் தாலி ஏறுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு அப்படின்னு பதறாங்க. ஜோசியர் சொன்னது சரியா போச்சுங்களேன்னு பயப்படுறாங்க. சுபகாரியம் செய்ய வேண்டிய முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சு, இந்த நேரத்தில் பையன் அந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுறது அவ்வளவு பலன் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டது அங்கே இருந்த எல்லாருமே பதறி போய் நிற்கிறாங்க. அச்சோ நல்ல நேரம் கூடி வர நேரத்தில் காலமாக நேரமும் நம்மளுக்காக காத்திருக்கலையேன்னு எல்லாருமே கவலைப்பட்டு இருக்கிறாங்க. ஜானகி ஜோசியர் சொன்னது சரியா போச்சு, இப்போ என்னங்க பண்ணலாங்கிறாங்க. சரி மறுபடியும் ஜோசியரை பார்க்க போலான்னு.